إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முன்பின் சுன்னா பன்னிரண்டு ரக்காத்துக்கள் தொழுதால் நன்மைகள் உண்டு என்பதை எழுத்து வடிவில் சஹீஹான ஹதீஸை தந்திருந்தீர்கள். அதே நேரம் பத்து ரக்காத்துக்கள் தொழுதாலும் அதே நன்மை என கூறப்பட்டதற்குரிய ஹதீஸையும் தர முடியுமா என்று
journey of life குழுமத்தினூடாக.
அடுத்ததாக கேட்கப்பட்டிருக்கின்றது. கடமையான தொழுகைகளின் முன்பின் பன்னிரண்டு ரக்காத்துக்கள் தொழுதால் அவருக்கு சுவனத்திலே ஒரு வீடு கட்டப்படும் என்பது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறிய விடயமாகும். அதற்குரிய ஹதீஸை முன்வைத்தோம். அதேபோன்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வளமையான இந்த கடமையான தொழுகைகளுக்கு முன் பின் உள்ள சுன்னத்துக்கள் பத்து ரக்காத்துக்களை தான் கற்றறிந்ததாக நபியுடைய சுன்னாக்களை பேணுவதிலே பிரபல்யமான சஹாபாக்களில் ஒருவராகிய அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். ஆனால் இந்த ஹதீஸிலே இவ்வாறு பத்து ரக்காத்துக்களை பேணுவோருக்கு சுவனத்திலே வீடு கட்டப்படும் என்ற அந்த வார்த்தை கிடையாது. எனவே கடமையான முன்பின் தொழுகைகளாக பன்னிரண்டு ரக்காத்துக்கள் தொழுபவர்களுக்கு சுவனத்திலே ஒரு வீடு கட்டப்படும். அதே நேரத்தில் நபியுடைய வளமையாக நபி அவர்கள் பத்து ரக்காத்துக்களை இவ்வாறு வளமையாக தொழுது வந்தார்கள் என்பதை இந்த அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஹதீஸ் மூலம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அது சஹீஹுல் புகாரியிலே ஆயிரத்தி நூத்தி எண்பதாவது இலக்கத்தில் காணப்படுகின்றது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடமிருந்து பத்து ரக்காத்துக்களை நான் கற்றுக்கொண்டேன். முஹருக்கு முன்னர் இரண்டு ரக்காத்துக்கள், அதன் பின்னர் இரண்டு ரக்காத்துக்கள், மாரிபுக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துக்களை அவர்களது வீட்டில் தொழுதார்கள். இஷாவிற்கு பின்னால் இரண்டு ரக்காத்துக்களை வீட்டிலே தொழுதார்கள். ஃபஜ்ருக்கு முன்னால், ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துக்கள் என்று மொத்தமாக நபி அவர்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது, அவர்களிடமிருந்து அறிந்து கொண்டது என்று பத்து ரக்காத்துக்கள் இவ்வாறு கடமையான தொழுகைகளோடு முன்பின் சுன்னத்துக்களாக கற்றுக்கொண்டதை சொல்லுகின்றார்கள்.
இதன் அடிப்படையிலேயே முன்னைய பதிலில் பத்து ரக்காத்துக்கள் தொழுதாலும் இவ்வாறு அந்த சுவனத்திலே ஒரு வீடு கட்டப்படும் என்பதாக சில அறிவிப்புகளிலே இருப்பதாக நாம் சொல்லியிருந்தோம். அந்த அறிவிப்பை பார்க்கின்ற போது நபி அவர்களிடமிருந்து வளமையாக அவர்களுடைய கடமையான தொழுகைகளோடு முன்பின் சுன்னாக்களாக பத்து ரக்காத்துக்களை கற்றுக்கொண்டதாக இந்த சஹாபி சொன்னாலும் பத்து ரக்காத்துக்கள் இவ்வாறு இதனை பேணித் தொழுதால் சுவனத்திலே வீடு கிடைக்கும் என்ற உத்தரவாதம் இந்த ஹதீஸிலே கிடையாது. ஆகவே அது சம்பந்தமாக மிக தெளிவாக சொல்லப்பட்ட ஹதீஸின் அடிப்படையில் பன்னிரண்டு ரக்காத்துக்கள் தொழுதால் அது சுவனத்திலே ஒரு வீட்டை பெற்றுத்தரும். அதே நேரத்திலே இந்த சஹாபியின் அறிவிப்பின் மூலம் கடமையான தொழுகைகளுக்கு முன்னால் பின்னால் பத்து ரக்காத்துக்கள் பேணி தொழுதார்கள் என்பதை இந்த நபி அவர்கள் இந்த நபி தோழர் சொல்வதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சுவனத்திலே வீடு கிடைப்பதற்கு உத்தரவாதம் நபி அவர்கள் சொன்ன ஹதீஸ் அது பன்னிரண்டு ரக்காத்துக்கள் என்பதாக மட்டுமே இருக்கின்றது என்பதை நாம் அதனை மனதிலே பதித்துக் கொள்வதுதான் சரியானதாகும்.